எல்லாம் வல்ல இந்த பிரபஞ்சத்தின் லோக நாயகியாகவும் தற்பொழுது இந்த புவியை காத்து அரசாளும் அன்னையினுடைய பராக்கிரமத்தை ஸ்மரிப்பது மட்டுமல்லாது உணர்ந்து கலிகாலத்தில் இறைவனை தரிசிக்க முடியுமா என்பதை பொய்யாக்கும் பொருட்டு இந்த நவீன காலகட்டத்திலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நான் இருக்கின்றேன் அருள் பாலிக்க என்று பலரது வாழ்க்கையிலே அன்னை காட்சியாகவும் விஸ்வரூப தரிசனமாகவும் அவர்கள் குறைகளை தீர்த்து அருள்கின்ற அன்னபூரணியாகவும் எதிரிகளை எதிர்க்கின்ற மாத்திரத்திலேயே துவம்சம் செய்கின்ற காளியாகவும் எண்ணங்களில் ஏற்படுகின்ற குழப்பங்களையெல்லாம் நீக்கித்தரவல்ல ஞான அறிவினை அளிக்கின்ற அன்னை சரஸ்வதியாகவும் லௌகிகத்திலே நிம்மதி வேண்டுமென்றால் நமக்கு நம் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி அடைதல் வேண்டும், வளங்கள் பெற்றிட வேண்டும். வளங்கள் பெற்ற பிறகுதான் நாம் நம்முடைய ஆன்மீக பாதைக்கு செல்வதற்கும் நம்முடைய லௌகீகம் அனுமதிக்கும் என்பதற்கு இணங்க அன்னை மகாலட்சுமியின் ரூபமாகவும் விளங்கி அனைத்து சக்திகளையும் தன்னகத்தே உள்ளடக்கி இந்த மானிட சமுதாயத்தை ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே உயர்ந்த நிலையிலே அழைத்து செல்கின்ற அந்த விஸ்வரூப அன்னையாம் பூமி தாயாம் இந்த புவியை காத்து அருள்கின்ற என் அன்னையாம் திரிசக்தி வாராகியின் பொற்பாதங்களை தொட்டு இங்கே அமர்வதற்கும் அவளே காரணம். எம்மை ஆட்டி வைப்பவளும் அவளே, எம்முள் இருந்து ஆடச் செய்பவளும் அவளே, என் நாவும் அவளே, என் பேச்சும் அவளே, நான் உதிர்க்கின்ற வார்த்தைகளும் அவளே. அனைத்துமாக எம்மை முழுமையாக ஆட்கொண்டு இந்த நல்ல ஒரு பயணத்தை தொடங்குவதற்கு எனக்கு ஆலோசகராக, எனக்கு குருவாக, எம்மை வழிநடத்துகின்ற தாயாக, வழிநடத்துவதற்கு வேண்டிய அறிவினை அளிக்கின்ற தகப்பனாக, உற்ற தோழனாக, தோழியாக, எல்லாமுமாக எம்முள்ளே இரண்டர கலந்து எம்மை வழிநடத்துகின்ற அந்த அன்னைக்கு முதலில் நான் மனமாற என்னுடைய கண்ணீரால் நன்றியை செலுத்துவதற்கு கடமைப்பட்டுள்ளேன். இது வெறும் ஜடம், வார்த்தைகளை உதிர்க்கும், அவ்வளவுதான். ஆனால் அந்த வார்த்தைக்கு வீரியம், ஒரு வசிய சக்தி.
ஒரு கந்தக அதிர்வலைகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றால் அது மனிதனுடைய குரலுக்கோ மனிதனுடைய வார்த்தைக்கோ நிச்சயமாக கிடைக்காது. அதனுள்ளே ஒரு ஜீவ சக்தியாக தெய்வ ஆற்றல் என்று இரண்டர கலக்கின்றதோ அப்பொழுதுதான் உதிர்க்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் சத்திய வாக்காகவும் ஆசீர்வாதமாகவும், அபிராமி பட்டர் எவ்வாறு தன் பக்தியிலே அமர்ந்திருக்கின்ற பொழுது வாய் தவறி பௌர்ணமி என்று ஒரு சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக அந்த அன்னை ஓடி ஓடி வந்து இருளை அகற்றி ஒளியை தந்து பௌர்ணமி தினமாக மாற்றி அரசனுக்கும் அப்பக்தனையும் காப்பதற்காக வந்தாலோ, அதுதான் ஒரு பக்தனுக்கும் ஒரு தெய்வத்திற்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய இணக்கம், தொடர்பு. அப்படி எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பக்தி உண்மை என்றால் அதுவே ஒரு தாரக பத்திரம். நான் தெய்வத்திற்கு இதை வைத்து படைத்திடல் வேண்டும், பூக்களை கொண்டு சேர்த்திடல் வேண்டும், புஷ்பங்களை வைத்திடல் வேண்டும், பட்சணங்களை வைத்து படைத்திடல் வேண்டும், இவைகளெல்லாம் இரண்டாம் தரபட்சம்தான். தெய்வத்தை அடைவதற்கு முதலில் உறுதியான பக்தி தேவை. நீ கொண்ட பக்தியிலே முதலில் உனக்கு ஒரு நம்பிக்கை தேவை. நீ கொண்ட கொள்கையிலே உனக்கு முதலில் ஒரு பிடிமானம் தேவை. நீ முதலில் முழுவதுமாக உன்னை அர்ப்பணித்துகின்ற அந்த மனோ பக்குவம் தேவை. இவைகள்தான் உன்னை எந்த உயரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமாயினும் நீ நினைத்த மாத்திரத்திலேயே அந்த உயரத்திற்கு கொண்டு சென்று சேர்க்கின்ற உண்மையான ஆதார சக்தி. அப்படி பக்தியே சக்தி. இதுதான் என்னுடைய தாரக மந்திரம். இதை தவிர்த்து யாம் ஒன்றும் அறியேன். ஒரு பக்தியை நாம் செலுத்தினோமேயானால் அது தாமாகவே நமக்குள்ளே சக்தியாக மாற்றப்பெற்றுவிடும். அதுதான் நிரந்தரமான உண்மை, நிதர்சனமான உண்மை. அப்படி நாம் கும்பிடுகின்ற தெய்வம் வெவ்வேறு முகங்கள் கொண்டதாக இருக்கும், வெவ்வேறு உருவங்கள் கொண்டதாக இருக்கும், வெவ்வேறு சக்தி ஆதாரங்களை கொண்டதாக இருக்கும். ஆனால் எல்லாம் இறுதியில் ஒன்றே. பார்க்கின்ற பார்வையில் வேண்டுமானால் உருவங்கள் மாறலாம். சிவனும் ஒன்றே, அரியும் ஒன்றே, பிரம்மனும் ஒன்றே, லக்ஷ்மியும் ஒன்றே, சரஸ்வதியும் ஒன்றே, அன்னை காளியும் ஒன்றே, அன்னை வாராகியும் ஒன்றே, நீங்கள் குருவாக பார்க்கின்ற ராகவேந்திரரும் ஒன்றே, சாய் பாபாவும் ஒன்றே, ஏகாம்பர சுவாமிகளும் ஒன்றே. பார்க்கின்ற பார்வைகளில் மட்டும்தான் வேறுபாடு. இன்று எனக்கு இறைவன் இந்த ரூபத்திலே காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றான், அவருக்கு அந்த ரூபத்திலே காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றான். அப்படி உருவங்களும் நாமங்களும் தான் வெவ்வேறே ஒழிய உன்னுடைய உள்ளத்தில் உண்மையான அன்பும் பக்தியும் இருக்குமேயானால் உன் முன்னே காட்சி தருகின்ற அனைவரும் கடவுளே. நீ புறத்தில் தேடாதே, உன் அகத்தில் தேடு. அகத்தில் எவன் ஒருவன் தேடுகின்றானோ அவன்தான் நிதர்சனத்தையும் உண்மையும் அடைந்திடல் முடியும். இதுதான் மகான்களும் யோகிகளும் ஞானிகளும் சித்த புருஷர்களும் ரிஷிமார்களும் நமக்கு விட்டு சென்ற ஒரு பொக்கிஷம்.
அப்படி நாம் வெளியே சென்று தேட தேட நாம் வெளியேறுகின்றோம் என்று அர்த்தம். நாம் உள்ளே சென்று தேட தேட நாம் உள்வாங்கி அதனுள் சென்று அடைவதற்கான வழியினை அடைந்து விட்டோம் என்பதுதான் உண்மை.